என் ஊருக்குள்ள வந்து நீ எப்படி நீ பேசுவ அப்படின்றது வந்து அன்பு. ரவுடிகள்ன்றது யாருமே பிறக்கும் போது ரவுடியா பிறக்கல, உருவாக்கப்படுறாங்க. அது காலத்தின் கட்டாயத்தில் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள எதிரிகள் பாதிக்கப்பட்டதுனால உருவாயிருப்பாங்க. இவனால நம்ம பாதிக்கப்பட்டோம், இவனை ஏதாவது செய்யணும், அது அந்த காலத்தில் அப்படி. இன்னொன்று நல்லா தெரிஞ்சுங்க, கடந்த 15 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரவுடிசம்ன்றது வேற, இப்போ இருக்கிற ரவுடிசம்ன்றது வேற. என்ன காரணம் அப்படின்னா, அப்போல்லாம் வந்து கோஷ்டி மோதல்கள் மட்டும்தான், கூலிக்காக கொலை பண்றதே கிடையாது. நீங்க எத்தனை, ஆமா, மோதல்கள் மட்டும்தான் கொலையில் முடியுமே தவிர கேங் வாரத்தான் மட்டும்தான் நடக்கும்.
ரெண்டு ரவுடிகளுக்குள் ஏற்படும் மோதல் தான், கேங் வார் தான்.
ஆனா காசை வாங்கிட்டு அவனை வெட்டு இவனை வெட்டுன்றது கிடையவே கிடையாது.
இவனை மட்டை பண்ண அவனை மட்டன்ற பண்றது விஷயம் வந்ததுக்கு அப்புறம் தான்
அந்த கூலிப்படைகள் என்னைக்கு உருவாச்சோ ரவுடிசத்துடைய அந்த இதை கண்டென்ட்டே மாறி போச்சு.
காசுக்கு மாரடிக்கிற கூலிப்படை.
ஆமா, அந்த மாதிரி மாறி போயிடுச்சு. அதாவது நான் வந்து கேள்விப்பட்டிருக்கிறேன், 96ல வந்து 5ல வந்து ஒரு ரெட்டி.